Hi friends, welcome to Glad Fashion. நீ Glad Fashion வந்து நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த saree தான் நமக்கு வந்து sales வந்திருக்கு. சூப்பரான saree. பார்த்தீங்கன்னா சாரியில் எப்போவுமே செக்குடு வந்து எப்போவுமே ஒரு ஹைலைட்டான saree தான். எப்போவுமே அது வந்து மவுஸ் குறையாது. ஃபுல்லாக வந்து பாருங்கள், நல்ல அழகான சாண்டில் கலரில் நல்ல அழகான டார்க் பிங்க், இந்த குங்கும கலர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிங்க்கு. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக செக்குடு தான். அதே மாதிரி உங்களுக்கு முந்திய பாருங்களேன், நல்ல அழகான குஞ்சம் ப்ளஸ் இந்த பாருங்கள் இந்த மாதிரி உள்ள ஜரிகை கொடுத்து இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதான் வந்து உங்களுக்கு முந்தி. சாரிக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வேறு ப்ளவுஸ் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக சாரியோட ப்ளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி கைக்கு ஸ்லீவ் வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் வர மாதிரி தான் உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸ் இருக்கும். நான் வந்து என்கிட்ட இருக்கிற ப்ளவுஸை வந்து மேட்ச் பண்ணிக்கிட்டேன். எப்போவுமே நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி சாரீஸ்க்கெலாம் ப்ளவுஸ் தைக்கக்கூடாது. ஏன்னா சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு ரீசனபிளாக 290 ருபீஸ் தான் நாங்கள் கொடுக்கோம். saree ரெண்டு saree வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 1 kgக்கான கொரியர் அமௌண்ட் வரும். இன்றைக்கி நம்மகிட்ட 8 கலர் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. செம்ம சூப்பரானது. நீங்கள் வந்து ஆர்டரை வந்து மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா வெப்சைட்லலாம் எக்கச்சக்கமான பேர் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணியிருந்தீங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இன்னையோட நான் அதாவது இன்னையோட உங்களுக்கு அந்த 5% discount last final day. So நீங்கள் வந்து உங்கள் ஆர்டரை டக் டக்குன்னு ப்ளேஸ் பண்ணுங்கள். 5% உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டு. ரெண்டு நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா அந்த டிஸ்கவுண்ட் எப்படி போகணும்னு தெரியாமல் நிறைய பேர் நீங்கள் கொஸ்டின் பண்ணியிருந்தீங்க. கூப்பனுங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி AKB kitchen நீங்கள் கொடுத்துட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு டோட்டல் அமௌண்ட்லேருந்து 5% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்க பாருங்க, சூப்பராக பிளாக் வித் ரெட், ரெட் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர், கீழே வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் பார்டர், மேலே வந்து ஒரு சின்ன சைஸில் இருக்கும். இதான் உங்களுக்கு முந்திய பாருங்களேன், நல்ல அழகான ஒரு ஜரி ஒர்க்கோட கொடுத்துருக்க மாதிரி இருக்கா. இதுக்கு சாரிக்கு ப்ளவுஸு இந்த இருக்கா, இந்த ரெட்டு சூப்பராக இருக்குது பாருங்க saree. அழகான குஞ்சம் வச்சு நீங்கள் ஒரு சைடு முந்திலாம் நீங்கள் தைக்க வேண்டியதில்லை, ரொம்பவே அழகாக இருக்கும். இது வந்து நல்லா எப்படி சொல்கிறதுனா ஆஃபீஸ் வியர், மற்றபடி நல்லா நீட்டாக கட்டிட்டு வெளில போகிறதுக்குலாம் ரொம்பவே அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒர்க்கிங் உமன்ஸ்க்குலாம் செமையாக இருக்கும். என்கிட்ட கேட்டிங்கன்னா இதுக்கெலாம் வந்து நம்ம ப்ளவுஸ்லாம் தைக்கக்கூடாது. ஏன்னா சாரியோட ரேட்டை விட ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறதுக்கு நிறைய ஆயிடுது. ஸோ இதுக்கெலாம் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு காம்பினேஷனில் நீங்கள் வந்து செட் பண்ணி போட்டுருங்க, செமையாக இருக்கும். saree பாருங்கள், இது வந்து அழகான ஒரு குங்கும கலரில் எல்லோ கலர். இதான் உங்களுக்கு வந்து முந்தி. முந்தி என்ன கலரோ அதே மாதிரி தான் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கும். ஸோ ப்ளவுஸ் பார்ட் வந்து ஒரு நிமிஷம் இந்த இருக்கு பாருங்கள், இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ். முந்தி கலர்லேயே தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும், கான்ட்ராஸ்டிங்காக கொடுத்துருப்பாங்க. இப்போ நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். சாரியோட லென்த் வந்து 6 மீட்டர்ஸ், வித் ப்ளவுஸோட 6 மீட்டர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து சாரிக்கு முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு.
எப்பவும் நான் சொல்கிற மாதிரி சிங்கிள் saree நீங்கள் இதை வாங்காதீங்க. நீங்கள் இல்லைன்னா இந்த saree மட்டும் இல்லை, நம்மகிட்ட நிறைய saree extra இருக்கும் பார்த்தீங்களா. நீங்கள் வெப்சைட்டில் போனாலும் உங்களுக்கு அந்த மாதிரி sarees தெரியும். அப்படி இல்லை நீங்கள் எங்கிட்ட கேட்கும் போதே நாங்கள் உங்களுக்கு அவைலபிள் sarees அனுப்புவோம். அது கூட நீங்கள் சேர்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இது சிங்கிள் பீஸ் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் வந்து உண்மையிலேயே நான் சொன்னேன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் தெரியும். பாருங்க, இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து உங்களுக்கு முந்தி செம சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு வயலட் கலரில் ப்ளவுஸ் போட்டால் சில்வர் இது. இது வந்து முந்தி ஃபுல்லாக பாருங்கள், இதுதான் முந்தி. இது உங்களுக்கு ப்ளவுஸு. இது வந்து நல்ல டார்க் ஒரு க்ரீன், எப்படி சொல்கிறதுனா நல்ல பச்சை பாருங்கள், கரும்பச்சை. அதில் வந்து நல்லா ஒரு ஆஷ் கலர், சில்வரும் ஆஷ் கலர் சேர்ந்தது. இது வந்து உங்களுக்கு முந்தி இதாக இருக்கு பாருங்க, இதுதான் முந்தி. இதே கலரில் தான் உங்களுக்கு ப்ளவுஸு உள்ளே இருக்கும். இதே சேம் கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். நெக்ஸ்ட் saree வந்து இப்போ நான் கட்டியிருக்கேன் பாருங்க, அதே saree தான் பாருங்க, சேம். அதனால் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கல, சேம் இதே தான். அடுத்து பாருங்க, அழகான கலர், சூப்பராக இருக்கா? இது வந்து உங்களுக்கு முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ். இந்த இருக்கு பாருங்க. சாரியோட ரேட்டு திரும்பவும் சொல்கிறேன், 290 ஒன்லி, 290 ரூபாய் மட்டுமே. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கரும் பச்சையில் சாண்டல் கலர், கரும் பச்சையில் சாண்டல் கலர், நல்ல சூப்பராக இருக்கும். அது வந்து பாருங்களேன், கான்ட்ராவாக செம்மையாக இருக்குது. இது வந்து நல்லா நீங்கள் ரெகுலர் வாஷ் பண்ணக்கூடியதான சாரீஸ் தான். சாரியோட முந்தி இதே கலரில் தான் உங்களுக்கு ப்ளவுஸு. இதாக இருக்கு பாருங்கள், ப்ளவுஸ் உள்ள சேம் கலர் இதாக இருக்கா, இதுதான் ப்ளவுஸு. ஸோ உங்கள்கிட்ட 8 கலரையும் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. ஸோ உங்களுக்கு என்ன இதுனாலும் உடனே வந்து நீங்கள் டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. வெப்சைட்டில் ஆர்டர் போட தெரிஞ்சவங்க தயவுசெய்து வெப்சைட்டில் போட்டுருங்க. வாட்ஸ்அப்லேயும் நாங்கள் ஆர்டர் எடுக்கிறோம். ஸோ வாட்ஸ்அப்பில் ஆர்டர் கொடுக்குறவங்க ஆர்டர் கொடுங்க. வாட்ஸ்அப்பில் ஆர்டர் கொடுக்குறவங்க இமீடியட்டாக நீங்கள் வந்து பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா ஓகே. லேட் ஆகுதுன்னா கொஞ்சம் வந்து நீங்கள் எப்பவும் சொல்கிற மாதிரி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் AKB கிச்சனையும் Glad Fashion subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.